என் அன்பு குழந்தையே, இன்று இந்த Prithyangara உன்னிடத்தில் ரகசியமாக ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யாரிடமும் சொல்ல வேண்டாம். இது உனக்கும் எனக்குமான ரகசியம். உன் வீட்டில் உன்னோடு உறவாடி கொண்டிருக்கின்ற ஒருவரை நீ வெளியே அனுப்ப வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய உண்மை இவரால் மறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உண்மை தெரிந்திருந்தால் நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையின் நிலையே வேறு விதமாக இருந்திருக்கும். இதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ள முடியாமல் போனதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவரைத்தான் நான் வெளியே அனுப்பச் சொல்கின்றேன். உன் Prithyangara உன்னிடத்தில் சொல்ல வருகின்ற இந்த விஷயத்தை என்னவென்று கவனித்து இந்த சூழ்நிலையை நீ உனக்கு சாதகமாக திருப்ப வேண்டும். ஏனென்றால் இத்தனை காலமும் இவர்கள் மறைத்தது எல்லாம் போதும். இனியும் இவர்கள் இதையே செய்து கொண்டிருக்க நாம் அனுமதி கொடுக்க கூடாது. இவர்கள் நினைத்தது போல நடக்க நாம் ஒருபோதும் சம்மதித்து விடக்கூடாது. நடக்கக்கூடிய விஷயத்தை என்னவென்று உணர வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் எதனால் இப்படி ஒரு கஷ்டத்தை உனக்கு கொடுத்தது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் பிரித்யங்கராவினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் அம்மா எதையுமே அவ்வளவு சாதாரணமாக சொல்பவள் அல்ல. ஒரு மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் இதனால் நடக்கப் போகிறது. இதனால்தான் இத்தனை காலம் உனக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்திருக்கிறது எனும் பொழுது அதை நான் சொல்லாமல் விட்டுவிட முடியாது. அப்படி நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்லாமல் இனியும் காலம் கடத்தினேனானால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் கூட உனக்கு மிகுதியான வேதனைகளை இன்னமும் தந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் கஷ்டத்தின் பிடியில் உன்னை தள்ளிவிட்டு கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. இந்த நிலையிலும் நாம் என்ன நினைக்கிறோம், இந்த வாழ்க்கையை பற்றி, வரக்கூடிய விஷயங்களை பற்றி நாம் என்னவாக யோசிக்கிறோம் என்பதில் என் பிள்ளை மிகுதியான கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நம்மோடு பழகுகின்ற எல்லோரையுமே நாம் தான் வெள்ளந்தியாக நினைத்து நம்புகிறோம். ஆனால் மனதிற்குள் சூட்சமங்களை கொண்டு அடுத்தவர்களின் வாழ்க்கையை எப்படி அழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டுதான் இவர்கள் நம்மை தேடி வந்திருக்கிறார்கள் என்பது அவ்வளவு சுலபத்தில் உனக்கு புரிந்து விடுவதில்லை.
ஏதாவது ஒரு கஷ்டத்தை அனுபவித்த பிறகு, ஏதாவது ஒரு பிரச்சனையை இவர்களால் சந்தித்த பிறகு அப்பொழுதும் நீ யோசிப்பாய், எப்படி இவர்களிடம் இதையெல்லாம் கேட்க முடியும், இவர்கள் செய்தார்கள் என்று நாம் எப்படி சொல்ல முடியும், எதுவும் தெரியாமல் நாம் இது போன்ற வார்த்தைகளை சொல்லிவிட முடியாது என்றுதான் என் குழந்தை நீ யோசிப்பாயே தவிர ஒரு பொழுதும் அதை கூட நீ தைரியமாக கேட்டுவிட மாட்டாய். உன்னுடைய இது போன்ற குணங்களை எல்லாம் தான் இவர்கள் அவர்களுக்கு சாதகமாக்கி கொண்டார்கள். வேண்டும் என்றே உன்னை வேதனைப்படுத்த அவர்கள் நினைத்து விட்டார்கள். வேண்டும் என்றே உனக்கு கஷ்டத்தை கொடுக்க இவர்கள் துணிந்து விட்டார்கள். அதனால்தான் இத்தனை காலமும் துணிச்சலோடு இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மீண்டும் மீண்டும் உன்னை கண்ணீர் சிந்த வைப்பதுதான் ஒருவரினுடைய எண்ணமாக இருக்கிறது என்றால் இந்த இடத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று கவனித்து விட வேண்டும். உன்னை சூழ்ந்து உன் Prithyangara சொல்கின்ற எல்லாவற்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் உன்னை இந்த மனிதர்கள் மிகுதியாக வேதனைப்படுத்துகின்றார்கள். இதையெல்லாம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளில் நான் புரிய வைக்க முயற்சி செய்துமே நீ யாரையும் சந்தேகப்படாமல் அவர்களின் மீது அதிகப்படியான நம்பிக்கை வைத்து பல தோல்விகளைத்தான் சந்தித்திருக்கிறாய் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். சரி, இப்பொழுதாவது உனக்கு சொல்வது இந்த Prithyangara நான் என்பதனால் இதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உனக்கான இந்த விஷயத்தை நான் உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரத்தை நான் என்றுமே உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க நினைக்கின்றேன். உனக்கான இந்த வாழ்க்கையை நிறைவாக உன்னிடத்தில் தந்துவிட நான் எண்ணிவிட்டேன். இதற்கு யாரும் இடைஞ்சலாகவோ முட்டுக்கட்டையிடவோ வருவதாக இருந்தால் அவர்களின் நிலை இந்த பிரத்யங்கராவினுடைய கைகளில் சிக்கி சின்னா பின்னமாகிவிடும் என்பதுதான் உண்மை. இப்படி ஒரு நிலையில், இப்படி ஒரு நேரத்தில் உன்னை நான் சந்திக்க வந்துவிட்ட பிறகு நிச்சயமாக உனக்கு நான் இந்த உண்மையை சொல்லிவிட வேண்டும். எதிலிருந்து நீ கடந்து வருகின்றாய், எந்த விஷயங்களை எல்லாம் நீ தாண்டி வருகின்றாய், இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயம் எந்த உண்மையை மறைத்தது, இதனால் உன்னை சுற்றி வந்த இவர்களுக்கெல்லாம் என்ன நன்மை கிடைத்தது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களை நீ இனியாவது உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறாயானால் நிச்சயமாக இன்றே இந்த உண்மை என்னவென்று நீ தெரிந்திடுவாய். என் பிள்ளை, உனக்கு இந்த Prithyangara இன்று சொல்ல வந்திருக்கின்ற உண்மை நிச்சயமாக இத்தனை காலமும் நீ உணராத ஒரு உண்மை, உன்னை பற்றி உனக்கே தெரியாத உண்மை, இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை காயப்படுத்த இவர்கள் பயன்படுத்தி கொண்ட ஒரு உண்மை. நான் சொல்வதை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டால் நிச்சயமாக இன்று உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான தெளிவு நிச்சயமாக உறுதியாக கிடை விடும். என்னுடைய அன்பினால் நீ பெறுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி இனிமேலும் நீ கலங்கிவிட வேண்டிய தேவையும் உனக்கு கிடையாது. உனக்கான பேரதிர்ஷ்டத்தை எல்லாம் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த துணிகிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் உனக்கு கொடுக்க துணிந்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்க தயாராகி விட்டது என்றுதானே அர்த்தம். இந்த நிலையை இனி ஒருபோதும் நீ தவிர்க்க வேண்டாம். இந்த சூழ்நிலைகளை ஒருபோதும் எண்ணி நீ வருந்த வேண்டாம். நான் தான் உனக்கு எல்லா விஷயத்தையும் சரியாக சொல்லப் போகிறேன் அல்லவா? இனிமேலும் இந்த ஒன்றை மட்டும் நீ தவிர்த்து விட்டாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தையும் இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ இழந்ததையும் நீ மீட்டெடுப்பதை வேறு யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. வேறு யார் நினைத்தாலும் இனி இதையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னிடத்தில் பறித்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் ஒருவருக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த Prithyangara நிச்சயமாக அவர் கண்களில் பட்டு அவர்களுக்கான நல்ல விஷயத்தை நான் என்னவென்று எடுத்துச் சொல்லி விடுவேன். இந்த சூழ்நிலைகள் அவர்களுக்கு என்னவாக மாறுகிறது என்பதனை நான் தெளிவாக தந்து விடுவேன். அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான வெற்றி என்பது உறுதியாக உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பாலும் அருளாலும் நீ எல்லா உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். நடந்து முடிந்ததை எல்லாம் நீ நினைக்க வேண்டாம். இப்பொழுது இந்த சூழ்நிலைகள் இந்த சூழ்ச்சிகளிலிருந்து உன்னை எப்படி மீட்டெடுக்கப் போகிறது என்பது மட்டும்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயம் என்னவென்று உனக்கு நான் சொல்லிவிட வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன் வீட்டிற்குள் வந்து செல்கின்ற இவர்கள் உன்னிடத்தில் மறைத்த மிகப்பெரிய உண்மை என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ செய்து கொண்டிருந்த ஒரு விஷயம், நீ ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தில் முனைப்போடு இறங்கி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டிருந்தாய். ஆனால் அந்த நேரத்தில் இவர்கள் உனக்கு கொடுத்த ஒரு அறிவுரை உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக திசை திருப்பி போட்டது. அதாவது இவர்கள் சொன்ன அந்த வார்த்தை என்ன தெரியுமா? இவர்கள் பேசிய அந்த விஷயம் என்ன தெரியுமா? இவர்கள் நீ செய்து கொண்டிருந்த விஷயத்தில் உன்னால் முடியாது, இதை உன்னால் நடத்த முடியாது என்று எதிர்மறையான விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லியதன் பலன்தான் அன்று அந்த காரியத்தை நீ கைவிட்டு வெளியே வந்தாய். இப்பொழுதும் என் பிள்ளை, நீ நினைத்து வருத்தப்படுகின்ற விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான். நாம் அன்றே அதனை செய்திருந்தோமானால் நிச்சயமாக இன்று நம் நிலவை வேறு போல இருந்திருக்கும், நம்முடைய சூழ்நிலைகள் வேறு விதமாக மாறி இருக்கும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு எண்ணம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருந்த நல்லதை கெடுத்த இவர்களை பற்றித்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதாவது அந்த நேரத்தில் நீ வெற்றியை பெறுவதற்குரிய இடத்தில் இருந்திருந்தாய். நீ நினைத்திருந்தால் அன்று உன்னால் அதை சாதித்திருக்க முடியும். ஆனால் தேவையில்லாது இவர்களினுடைய வார்த்தைகளை கேட்டு நீ அத்தனையையும் தொலைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. அந்த நேரம் நீ அந்த வெற்றியினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருந்த தருணம் உனக்கு சர்வ நிச்சயமாக அந்த வெற்றி உறுதியாக கிடைத்திருக்க வேண்டிய நேரம். உன்னோடு இருக்கின்ற இவர்கள், உன் வீட்டில் இருக்கின்ற இவர்கள் சொன்ன வார்த்தைகள், அவர்கள் உதிர்த்த எதிர்மறையான விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கு கிடைக்கவிருந்த இந்த நல்ல விஷயத்தை அன்று தட்டிவிட்டு விட்டது. யாரிடத்திலும் எந்த ஒரு அறிவுரைகளையும் நீ கேட்காமல் இருந்திருந்தால் அன்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கும். இப்பொழுது இதற்காக வருந்தி எந்த பலனும் இல்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்ற மிகப்பெரிய உண்மை இதுதானே. உன்னுடைய வெற்றியை அன்று உனக்கு கிடைக்க விடாமல் செய்தது உன்னோடு இருந்து அறிவுரை வழங்குகிறேன் என்ற பெயரில் உன்னை வழிநடத்துவதாகச் சொல்லி உன் வாழ்க்கையையே இந்த நிலைக்கு கொண்டு வந்தவர்கள்தானே. இனிமேலும் இதையெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்காமல் அடுத்தது என்னவென்று நீ சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அடுத்தது இந்த வாழ்க்கையில் நீ எந்த விஷயத்தை சந்திக்கப் போகிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. முதலில் இந்த எதிர்மறையான எண்ணம் கொண்ட இந்த மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ வெளியே அனுப்பு.
உனக்காக ஒருவர் உதவி செய்கிறார் என்றால் அந்த உதவியை காலத்திற்கும் மறக்கக்கூடாது. அதே நேரத்தில் உன் காலை வாரிவிடத்தான் இவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த சூழ்ச்சிகளுக்குள் ஒருபோதும் நீ சிக்கிவிடக்கூடாது. சுயநலமான மனிதர்கள் நிறைந்த உலகம். தன்னுடைய சுயநலத்திற்காக யாரையும் எந்த நிலைக்கும் கொண்டு வந்து விடலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள். பெற்ற பிள்ளையா அல்லது நம் உடன் பிறந்தவர்களா என்ற வித்தியாசத்தை கூட இவர்கள் பார்ப்பது கிடையாது. யாரால் தனக்கு நல்லது நடக்குமோ அவர்களை மட்டுமே தன் கைக்குள் வைத்திருக்க நினைக்கிறார்கள். உண்மையாகவே கஷ்டப்படுகின்ற ஒரு குழந்தையை தூக்கி நிறுத்த ஒரு பெற்றோரால் முடியவில்லை என்றால் அவர்கள் அந்த குழந்தையை பெற்றிருக்க வேண்டிய அவசியமே அங்கு கிடையாது. தான் பெற்ற குழந்தைகளுக்கு தான் பொறுப்பு. அவர்களின் வாழ்க்கையை நல்வழிப்படுத்த வேண்டியது அவர்களை பெற்றவர்களினுடைய கடமை. ஏனென்றால் இந்த பிள்ளைகள் யாரும் தான் இந்த உலகத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர்கள் அதற்கான முழுமையான பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை ஒரு நிலைக்கு விட்ட பிறகு நீ உன் வேலைகளை பார்க்கலாம். அதன் பிறகு அவர்கள் பிழைத்து கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. இதுபோன்று நான் கஷ்டப்பட்டேன், அதனால் இவர்களும் கஷ்டப்பட வேண்டும் என்பது நல்ல ஒரு பெற்றோர்களுக்கான அடையாளம் கிடையாது. எப்பொழுதுமே தன் பிள்ளைகளுக்கு நேர்மறையான விஷயங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். எதிர்மறையான விஷயங்களை எடுத்துச் சொல்லி அவர்களின் வாழ்க்கையை சீர்குலைப்பது அல்ல உனக்கான வேலை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது எந்த நிலையிலும் யாருடைய மனதிற்குள்ளும் எதிர்மறை எண்ணங்களை விதைக்கின்ற உறவுகளை அருகில் வைக்காமல் அவர்களை வெளியே தள்ளிவிட்டாலே போதும், தானாகவே உன் வாழ்க்கை நல்ல நிலைக்கு வந்துவிடும். தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உனக்கு வந்துவிடும். உனக்கே தெரியாதது உன்னால் முடியும் என்பதனை உன்னிடம் இருந்து இவர்கள் நிச்சயமாக உன் மனதிற்குள் இருந்து அழித்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து விட வேண்டும். உனக்கு நான் கொடுக்கின்ற நன்மைகளை எப்பொழுதும் நீ நல்லபடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் என்ன நடந்திருந்தாலும், இதுவரையிலும் என்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை மேலும் மேலும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த Prithyangaraவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.